வாக்கிய கோணியில் வார்த்தைகளை கொட்டி வைக்கும் சீக்காளி மொழி அல்ல. உன்னை உச்சரிக்கும் போதே உற்சாகம் மனசுக்குள் கச்சேரி நடத்துவதை காலமெல்லாம் உணர்கின்றேன். பேரழகு தமிழுக்கு இந்த பிஞ்சு புலவனின் வணக்கங்கள். அழைப்பிலே அண்ணன் சேகர் பாபு அவர்களின் அன்பு மழை, வெளியிலே அடைமழை. இன்றைக்கு நான் தவித்ததை போல என்றைக்கும் தவித்ததில்லை. ஏன்னா ஒரே டிராஃபிக்கு. அண்ணா எங்க வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா வந்துட்டீங்களாங்கிறாரு. வங்கக்கடலையே வழிமாற்றி அரங்கத்திற்குள் அடைத்து விட்டது போல இங்கே அமர்ந்திருக்கிற அத்தனை பேருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் சேகர் பாபு நடத்துகிற கூட்டம் என்றால் நான் போஸ்டரை பார்த்து கண்டுபிடிப்பதில்லை. அரங்கத்திற்குள் நுழைந்து எல்விழ இடமில்லாமல் இருந்தால் அது அவருடைய அரங்கம் என்று நான் கண்டுபிடித்து விடுவேன். அப்படி ஒரு அற்புதமான நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிற மாண்புமிகு இந்து இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு எனது முதல் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னை தமிழையும் ஆழ்வார் தமிழையும் குழைத்து இங்கே நிகழ்ச்சியை துவக்கி வைத்திருக்கிற ஐயா ஜெகத்ரட்சகன் அவர்களுக்கு எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் கரு பழனியப்பன், இவர் பழக்கருப்பையாவா கரு பழனியப்பனா என்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தி விட்டு சென்றிருக்கிறார். இது பெரிய செய்திதான். அண்ணன் கரு பழனியப்பன் அவர்களுக்கு எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மேயர் உள்ளிட்ட இங்கே இருக்கிற அத்தனை பெரிய மனிதர்களுக்கும் முக்கியஸ்தர்களுக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி. கலைஞரின் பிறந்த நாள். தடம் பார்த்து செல்கிறவன் மணி மனிதன், தடம் பதித்து செல்கிறவன் மாமனிதன் என்று சொன்னார் ஃபிடல் காஸ்ட்ரோ. தமிழகம் என்றும் தனது தடங்களை பதித்து சென்ற ஒரு மாபெரும் தங்க தலைவர் என்றால் அது கலைஞர் தான். சந்தனத்தை எந்த இடத்தில் தொட்டாலும் மணக்கும் என்பதைப் போல கலைஞரை நீங்கள் எந்த திசையில் பார்த்தாலும் பிரமிப்புக்குரிய மாமனிதராக தெரிகிறார். நீங்க அவரை ஒரு பத்திரிகையாளராக பார்த்தீங்கன்னா ஒரு கையெழுத்து பிரதியாக முரசொலியை ஆரம்பித்து இன்று வரைக்கும் அது ஒரு மகத்தான பத்திரிகையாக வளர்ந்து நிற்கிறது. ஒரு திரைக்கதை வசனகர்த்தா, ஒரு திரை வசனகர்த்தாவாக அவரை பார்த்தோம் என்றால் எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் என்கிற இரண்டு பெரும் ஆளுமைகளை தமிழ் திரையுலகில் மகத்தானவர்களாக மாற்றிய பெருமை கலைஞரை சார். ராஜகுமாரியில எம்ஜிஆருக்கு திருப்புமுனை என்றால் பராசக்தி என்று சிவாஜி கணேசன் அவர்களுக்கு பிள்ளையார் சுழி போட்டது அவரது திரைக்கதை வசனம். அதே பக்கம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா முதல்வராக பார்த்தீர்கள் என்றால் ஐந்து முறை முதல்வராக அவர் சாதித்த சாதனை அசாத்தியமான சாதனை என்று சொல்லலாம். அதற்கடுத்து ஒரு அரசியல்வாதியாக, ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான இலக்கணம் என்றால் அது கலைஞர் தான். நான் கூட பல இடங்களிலே சொல்லியிருக்கிறேன், ஒரு தீவிர இந்துவாக இருந்தால் அவர் பகவத்கீதையை படிப்பார், ஒரு இஸ்லாமியர் குரானை ஓதுவார், ஒரு கிறிஸ்தவர் விவிலியத்தை படிப்பார். ஆனால் ஒரு முழுமையான தமிழக அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் கலைஞரை படிக்க வேண்டும் என்று சொல்லுவார். அவரது நெஞ்சுக்கு நீதியை படித்தால் போதும் என்று சொல்லுவேன். ஏனென்றால் எந்த திசையில் பார்த்தாலும் வந்து ஒரு மிகச்சிறந்த அரசியல்வாதியாக பரிமளிக்கக்கூடிய ஒரு பாடலாசிரியராக பார்த்தீங்கன்னா ஒரு பாடலை காகித ஓடம் கடலலை மேலே போவது போலே மூவரும் போவோம் என்று அந்த பாடல் எழுதுகிற போது பாடலின் தொழில்நுட்பத்தை எல்லாம் அறிந்த ஒரு மாமனிதராக அவர் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்படி எந்த திசையிலே பார்த்தாலும் கலைஞர் மிகப்பெரிய சாதனைகளை செய்திருக்கிறார். நான் அதாவது நான் கல்லூரி படித்துக் கொண்டிருந்த காலத்தில் துக்ளக் சோ தன்னுடைய துக்ளக் இதழிலே ஒன்று எழுதியிருப்பார். அவர் தீவிர வலதுசாரி, இவர் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர். அவர் எழுதியிருப்பார், கம்யூனிஸ்டுகளை யாரும் மயக்க விட முடியாது, கம்யூனிஸ்டுகளை யாரும் இறங்கி இறங்க செய்ய முடியாது, அவர்களை உருக வைத்து விட முடியாது. ஏன்னா அவங்க டயலக்டிக்கல் மெட்டீரியலிஸ்ட், பொருள் முதல் மாதம் பேசுகிறவர்கள், எல்லாவற்றையும் கருத்தை கருத்தாக அணுகுகிறவர்கள். அவர்களிடத்துல பெரிய அந்த அந்த இதெல்லாம் பார்க்க முடியாது, அந்த அந்த சென்டிமெண்ட்டுக்கெல்லாம் கொஞ்சம் அப்பாற்பட்டு நிற்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். கம்யூனிஸ்டுகளை அவ்வளவு எளிதாக யாரும் கரைத்து விட முடியாது. ஆனால் தமிழக அரசியல்வாதிகளிலேயே கம்யூனிஸ்டுகளை கூட உருகச் செய்கிற அளவுக்கு பேச்சாற்றல் மிகுந்த ஒரே தலைவர் என்றால் அது கலைஞர் தான் என்று துக்ளக்கிலே எழுதியிருந்தார்கள். எங்கே எழுதியிருந்தார்கள் என்பதுதான் முக்கியம். ஏன்னா எதிர்த்தரப்பு என்ன சொல்லுகிறது என்பதை பொறுத்து தான் நம்முடைய உரைக்கல்லாக அது இருப்பதை நாம் பார்க்க முடியும். அப்படி கலைஞர் வந்து ஒரு மாபெரும் ஆளுமையாக இந்தியா இந்திய அரசியலில் எழுபத்தைந்து ஆண்ட இந்திய அரசியலில் வந்து மிகப்பெரிய சகாப்தமாக விளங்கி சென்றிருக்கிறார் என்றால் அது மிகையல்லை. கலைஞரை எதிர்க்கலாம், கலைஞரை வாழ்த்தலாம், ஆனால் அவரை புறக்கணித்து விட்டு போக முடியாது என்கிற அளவுக்கு வைத்திருந்தவர். தலைப்பு செய்தியாகவோ பெட்டி செய்தியாகவோ ஏதேனும் ஒரு செய்தியாக தினந்தோறும் தன்னை வைத்துக் கொண்டிருந்த மாபெரும் ஆளுமை என்றால் கலைஞர் தான். நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கலாம், ஆளுங்கட்சியாக இருக்கலாம், அவரை விரும்புகிறவராக இருக்கலாம், அவரை புறக்கணிக்கிறவராக இருக்கலாம், அவரை திட்டுபவராக இருக்கலாம், அவரை வாழ்த்துபவராக இருக்கலாம், எது வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் கலைஞருடைய பாதிப்பு இல்லாமல் தமிழகத்திலே ஒரு மனிதன் வாழவே முடியாது. நீங்க ஒவ்வொருத்தரும் பிறக்கிறவங்க எல்லாரும் இங்க வளருகிறவர்கள் எல்லோரும் கலைஞரின் பாதிப்போடு தான் வளர முடியும், வாழ முடியும் என்பது இயல்பு. ஒரு சம்பவம் சொல்வார்கள், கார்ல் மார்க்ஸ் மட்டும் வேற எங்காவது பிறந்திருந்தா அவர் அப்படி உருவாகி இருக்க முடியாது. அவரது வாழ்க்கைத்தான் அவரை அப்படி வளர்த்தெடுத்தது. கார்ல் மார்க்ஸ் ஜெர்மனிலே பிறந்தார், ரைன் நதி கரையிலே பிறந்தார். ஜெர்மன் தத்துவம் கொழிக்கிற பூமியாக இருந்தது. ஹெகல் போன்ற தத்துவ ஞானிகள் இருந்தார்கள், ஃபியூயர்பாக் போன்ற தத்துவ ஞானிகள் அங்கே இருந்தார்கள். அவர்களிடமிருந்து மெய்யியலை கற்றுக்கொண்டார் கார்ல் மார்க்ஸ். அதற்கு பிறகு அங்கிருந்து நாடு கடத்தப்பட்டு பிரான்ஸ் போறப்போ அங்கே கற்பனாவாத சோசலிசம் மேலோங்கி இருந்தது. அங்கே அரசியலை பயின்றார் மார்க்ஸ். அங்கே இருந்து நாடு கடத்தப்பட்டு பெல்ஜியம் போறாரு, அங்கே கற்றுக்கொள்கிறார். அங்கே இருந்து மீண்டும் நாடற்றவராக மாறி இங்கிலாந்துக்கு செல்கிறார். முப்பத்தி மூன்று வருடங்கள் அங்கே இருக்கிறார். அங்கேதான் அரசியல் பொருளாதாரத்தை பற்றி அறிந்து கொள்கிறார். அங்கே மிகப்பெரும் பொருளாதார முதலாளித்துவ அறிஞர்களான Adam Smith, David Ricardo போன்ற மாபெரும் அறிஞர்கள் இருக்கிறார்கள். அங்கேதான் அவர் பொருளாதாரத்தை அறிந்து கொள்ளுகிறார். இப்படி எல்லா திசையிலேயும் அவர் அறிந்து கொள்வதற்கு அவரது வாழ்க்கையே காரணமாக இருந்தது என்று சொல்லுவார்கள். எனவே கலைஞருடைய பாதிப்பு இல்லாமல் தமிழகத்திலே ஒருவன் உருவாக முடியாது என்பதற்கு நான் சொல்லுகிறேன். நேரடியாக நேற்று எட்டே முக்கால் மணியிலிருந்து நீங்க பகுத்தறிவுவாதியாக மாற முடியாது. பெரியார் போட்ட விதை, அண்ணா போட்ட விதை, கலைஞர் போட்ட விதையின் காரணமாகத்தான் இன்று இந்தியாவிலேயே தனித்த பூமியாக தமிழகம் இருக்கிறது என்பதை நாம் பார்த்துக் கொள்ள வேண்டும். கலைஞர் அப்படி ஒரு மாபெரும் ஆளுமையாக, என்னை மாதிரி கவிஞர்கள் எல்லாம் கலைஞரை பற்றி பாடுகிற போது ரக்கை முளைத்து விடும். எங்களுக்கு பாட்டுடை தலைவனாக இருக்கிறவரை பார்க்கிற போதுதான் ஒரு கவிஞனுக்கு பெருமை வரும். யாரை பற்றி பாடுகிறோம்? நீங்க ஒரு தாளில யானையை எவ்வளவு பெரிதாக வரைந்தாலும் நீங்க தவறில்லை. நீங்கள் எவ்வளவு பெரிதாக ஒரு தாளிலே யானையை வரைந்தாலும் அந்த யானை அந்த தாளில் வரையப்பட்டதை விட பெரியது. நீங்க ஒரு கொசுவை பெருசா வரைஞ்சீங்கன்னா என்னடா பருந்த வரைஞ்சிருக்காண்டிடுவாங்க. ஆனால் நீங்கள் ஒரு தாளிலே எவ்வளவு பெரிதாக யானையை வரைந்தாலும் நிஜ யானையை விட அது சிறியதுதான். எனவே கலைஞரை எவ்வளவு போற்றினாலும் தகும். அப்படி போற்றப்படக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு பாட்டுடை தலைவனாக இருக்கிற மாபெரும் ஆளுமை கலைஞர். கலைஞர்கிட்ட கலைஞர்கிட்ட மிகப்பெரிய அம்சம் என்னன்னா, அவர் கவிதை பாடி முடித்த உடனே அந்த கவிதைகளை பாராட்டுகிற அந்த நயம் இருக்கே, அது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி. நான் ஒரு கவிதை பாடினேன். தமிழ்நாட்டிலே மொத்தம் மூன்று மருத்துவர்கள் தான், பெரியார், அண்ணா, கலைஞர். பெரியார் அக்குபஞ்சர், குத்தி குத்தி தான் நம்மை குணப்படுத்துவார். வெங்காயம் போடா வாடா அப்படின்னு சொல்லுவார். அண்ணா ஆயுர்வேத மருத்துவர், வெல்லம் கலந்து கொடுத்தே நம் வியாதியை நீக்கி விடுவார். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் கொஞ்சம் அப்படி வருவார். கலைஞர் மூலிகை வைத்தியர், இலையை நசுக்கித்தான் அவர் தமிழனை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். பக்கத்திலே கவி பேரரசு வைரமுத்து அவர்களின் தொடையை தட்டி கலைஞர் ரசித்தது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஒரு முறை கலைஞருக்கு எதிரிலேயே ஒரு கவிதை பாடினேன். நீர் பெரும் குறும்புக்காரர், காமத்துப்பால் எழுதினான் என்பதற்காக வள்ளுவனை போய் குமரியில் நிற்க வைத்து விட்டார்கள். காமத்துப்பால் எழுதினான் வள்ளுவன் என்பதற்காக வள்ளுவனை கொண்டு போய் குமரியிடமே நிற்க வைத்து விட்டீர்களே, நீங்கள் குறும்புக்காரர்கள் தான் என்று சொன்னபோது கலைஞர் அவ்வளவு ரசித்தார், அழைத்து பாராட்டினார். அண்ணாவை பற்றி ஒரு கவிதை இருந்த அவருக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை. பொதுவாக புளியை கரைத்து தான் ரசம் வைப்பார்கள், பொதுவாக புளியை கரைத்து தான் ரசம் வைப்பார்கள். அண்ணா நீ கம்ப ரசம் வைத்தாய், அது ஆன்மீகவாதிகளின் அடிவயிற்றில் புளியை கரைத்தது என்றேன்.
கவிதைகளை அவ்வளவு நுணுகி ரசித்து பாராட்டக்கூடிய ஒரு தமிழக ஆளுமை ஒருவர் இருந்தார் என்றால் இருந்தார் என்றால் அது கலைஞர் மட்டுமே. கலைஞரை பாடுவதற்கு வேறு ஏதேனும் காரணம் இருக்க தேவையில்லை, கலைஞரை பாடுகிறோம் என்பது போதுமானது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான தலைவனின் பிறந்த நாளிலே கலந்து கொண்டு அவரை வாழ்த்துவதை, நினைவு கூறுவதை பெரிய மகிழ்ச்சியாக கருதுகிறேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.